சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் குடும்பத்தார்கள் சார்பாக கொண்டுலாவி PS army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் குடும்பத்தார்கள் சார்பாக கொண்டுலாவி PS army Veda காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இரண்டாவது சுற்றில் களமாடிய சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருதுகாலை உரிமையாளர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சாமை குரூப்ஸ் பாலுத்தேவர் சார்பாக சிறப்பு பரிசாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கப்படுகின்றது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டான.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நியூஸ் 7 நிருபர் மூர்த்தி, சன் டிவி நிருபர் முருகாண்டி, தினமலர் நிருபர் தாம் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருகவர் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பாலிமர் நிறுவனர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் மாப்ப நாடு கொண்டுலாவி வேலா PS army காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட,
அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட,
அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்க இரு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலு உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு
கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டண விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணில். துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை கொண்டுலாவி BS army Veda காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டி கொண்டிருக்கின்ற வீரர் காளை தவசியன தேவர் டி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் அவர்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கொண்டலாவி PS army Veda காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள், நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவீலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தம் விட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. ஒரே ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தவசியன தேவர்த்தி ராமச்சந்திரன் வகையரா தலைமை காவலர் ரவிசங்கர் குடும்பத்தார்கள் சார்பாக
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு கொண்டுலாவி வேதா PS army காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டீர்கள் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டான் காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீற்றி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வாழ்.
ஆக்க வாழ்ல ஒரு ஆளுக்கு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி போயிட்டானா.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில்.